பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவியிலிருந்து நீக்கப்பட்டு பிரதமராக பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்படவுள்ளதாக பிவித்துரு ஹெல உறுமயின் கட்சி தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், அவைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க மே மாதம் குறிப்பிட்டிருந்தார், விரைவில் அமைச்சரவை மாற்றம் ஒன்று நடைபெறும் என. நான் அது தொடர்பில் எனது யூடியூப் தொலைக்காட்சியிலும் குறிப்பிட்டிருந்தேன். ஹரிணியை நீக்குவது தொடர்பில் உட்கட்சி கூட்டத்தில் ஜனாதிபதி ஆறு காரணங்களை சுட்டிக்காட்டி ஏன் அவரை நீக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வாக்கு வங்கியின் பெரும் பகுதி தேசிய மக்கள் சக்தியுடையது. ஐரோப்பிய தூதரங்களின் இணைப்பு செயலாளர் பிரதமர். அரசாங்கத்தில் உயர்குடியை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் அவரே மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணைப்பாளரும் ஆவார். ஆதலால் அவ்வாறு செய்ய முடியாது என்று கூறியுள்ளார். இதனால் ஜேவிபியினர் பிரதமர் ஹரிணிக்கு எதிராக செயற்பட முனைகின்றனர். அவருக்கு பெரும் அழுத்தங்களை கொடுத்து அவர் பதவியிலிருந்து விலக செய்யும் நிலைக்கு தள்ளும் செயற்பாடாகவே இவை காணப்படுகின்றன. சுப்ரீம் ஜட்ஜ் தொடர்பிலான விடயத்தில் பிரதமரின் கூற்றை அமைச்சர் வசந்த விக்ரமசிங்க பிழை என கூறியதும் அதன் முதல் படியாகலாம் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.